வேளாண் துறையில் புதுமை விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை காப்போம்னு வேளாண் பட்ஜெட்டில் பக்கம் பக்கமா சொல்லி பல கோடி பட்ஜெட் ஒதுக்கினது stalin அரசு. ஆனா அது எதுவுமே விவசாயிகளை போய் சேரவில்லை என்பது அம்பலமாக தெரிய வந்துள்ளது. இதனை வேளாண் திட்டக்குழு துணைத் தலைவரே stalin ஆட்சியில் விவசாயிகள் நிலைமை எப்படி இருக்குன்னு புட்டு புட்டு வைத்திருக்கிறார். tamilnadu ல விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டு வராங்கன்னு, இதனால விவசாய கூலி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு உண்மையை சொல்லி stalin அரசு விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்ற தவறியதை போட்டு உடைத்திருக்கிறார். விளையும் பொருட்களுக்கு போதிய விலையில் நெல் கொள்முதல் செய்ய கொண்டு போன மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் வரை அதிகாரிகள் வசூல் கேட்கிறார்கள். ஆட்சிக்கு வந்தா விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று சொல்லி விவசாயிகளை கடன் வாங்க வச்சிட்டு ஏமாத்துனது. இதெல்லாம் விவசாயிகளை பாதிச்சிருக்கிறதா ஆதங்கப்படுறாங்க தமிழக விவசாயிகள். அது மட்டுமா, புயல் மழை வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்படுறப்போ நிவாரணம் அறிவிக்கின்றன அரசு. அதை முறையாக கொடுக்காதது விவசாயிகளுக்கும் அரசுக்கும் இடையில இருக்கிற திமுக உடன்பிறப்புகள். அதுல கொள்ளையடிக்கணும்னு இருந்தா விவசாயிகள் என்னதான் பண்ணுவாங்க? தங்களோட உரிமைகளுக்கு போராடியும் கிடைக்காத நிலையில விவசாயத்தையே விட்டுட்டு போற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க விவசாயிகள். வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட்னு சொல்லி விவசாயம் செய்கிற வயிற்றில் அடித்து பல கோடிகளை சுருட்டி குடும்பத்தை வளர்க்கிற திமுக அரசுக்கு தேர்தல்ல தக்க பதிலடி தரோம்னு சூளுரைச்சிருக்காங்க விவசாயிகள்.